வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்றைக்கி நம்ம சமையல்காரர் பொண்ணில் பார்க்க போகிறது சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு உருளைக்கிழங்கு மசாலா ஃப்ரை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் 4 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மசாலா வணக்கிறதுக்கு நான் அடுப்பில் வடசட்டி வச்சுட்டேங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் எண்ணெயில் பொரியட்டுங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு சீரகம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரியட்டுங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு 10 கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கடுகு நல்லா பொரியுது. இந்த வெங்காய மிளகாயை போட்டுடலாம். எண்ணெயிலேயே இந்த வெங்காய மிளகாய் எல்லாமே நல்லா வணங்கிட்டு இதில் 1 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோடய சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசம் போகட்டு. இந்த வெங்காய மிளகாய் நல்லா வணங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசமும் போயிருச்சு. நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு உள்ளே போட்டுடலாம். இதில் 1 டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேங்க. இதை போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ மிளகாத்தூள் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த கடலை மாவு பார்த்தீங்கன்னா மைசூர் பாக்கு லட்டெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற கடலை மாவுங்க. இந்த கடலை மாவு இல்லாட்டி நம்ம நார்மலாக வீட்டில் சட்னிக்கு யூஸ் பண்ணுற பொட்டுக்கல்லையவே மிக்சியில் போட்டு அரைச்சி 2 டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றிங்க. கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு 2-3 நிமிஷமாக இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. திறந்து பார்த்துடலாம். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவை ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா வேகட்டு. இந்த கடலை மாவோட பச்சை வாசம் போகட்டுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 5 நிமிஷமாக இந்த மசாலா வெந்துட்டு இருக்குதுங்க. திறந்து பார்த்துடலாம். இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. பச்சை வாசமெல்லாம் போயிருச்சு. இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாம். இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க.
இவ்வளோதாங்க மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பூரிக்கும் தோசைக்கும் கூட தொட்டு சாப்பிட்லாம். இதை வந்து தோசைக்கு நடுவில் வச்சு மசாலா தோசை மாதிரி சுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த உருளைக்கிழங்கு மசாலா ஃப்ரை செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.
Samayalkarar Ponnu பண்ணுங்க.